ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற ரெசிபி mushroom biryani எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே சமயத்தில் ஆயிலும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. நான் பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், மராட்டி முட்டு, ஸ்டார் அனைஸ் எல்லாத்தையும் நான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கின பிறகு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வெங்காயம். அது நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க சேர்த்து. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. இல்லைன்னா வந்து ஒட்டிக்கும். வெங்காயத்தை கூட ஒட்டிட்டு வதங்காது. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி சேர்த்த பிறகு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் ஆகி நல்லா வதங்கிக்கோங்க. வதங்கின பிறகு வந்து இப்போ வந்து மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் சில்லி பவுடர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்கள்கிட்ட பிரியாணி மசாலா இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கின பிறகு மஷ்ரூம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவையான வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த மசாலாஸ், வெங்காயம் எல்லாம் அந்த வெஜிடபிள்ஸ்லேயும் மஷ்ரூம்லேயும் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரைஸ் சேர்த்துக்கோங்க. ரைஸ் வந்து நான் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் நானூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒன் is to two, ஒரு கிராம் நூறு கிராம் அரிசிக்கு இரநூறு கிராம் பால், கோகோனட் மில்க்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இங்கே கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் நைஸ் உப்பு வேணால் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து புதினா இலை வந்து சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் டேஸ்ட்டுக்காக மறுபடியும் கீ சே நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்துட்டு நீங்கள் மூடி வச்சுட்டு மூணு விசில் விடுங்க, கரெக்டாக வெந்துடும். இந்த மஷ்ரூம்லேயும் வந்து வாட்டர் இருக்கும், அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றினாலும் ஓகே, கரெக்டாக இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான ப்ரெட்டும் நீங்கள் வந்து நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ப்ரெட் ஆர் ரஸ்க்கு. இப்போ நான் இன்றைக்கி வந்து ரஸ்க் எடுத்துக்கிறேன். ரஸ்க்கு சேர்த்தாலும் நான் செம்ம டேஸ்டியாக இருக்கும். மூணு விசில் விட்ட பிறகு நல்லா பிரியாணி வெந்துச்சு. சூப்பரான mushroom biryani ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.